வணக்கம், என் பேர் சத்யா. எனக்கு ஃபஸ்ட்டு நிராசை பற்றி சொன்னது எங்கள் கூட ஒர்க் பண்ணுற ஒரு ஃப்ரெண்டு தான் சொல்லியிருந்தாங்க. அவங்க நல்ல ஒரு பாசிட்டிவாக எங்களுக்கு சொன்னது எங்களுக்கு இங்கே வந் வர்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு. அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கிற முன்னாடி என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்க வந்ததே எங்களுக்கு ஒரு திருப்தி கிடச்சிச்சு. அதுக்கடுத்து ட்ரீட்மெண்ட் எடுத்தோம், எங்களுக்கு அதில் நிறைய திருப்தி இருந்துச்சு. நாங்கள் டூ ஹண்ட்ரட் ஆஃப் இயர்ஸாக நாங்கள் வந்துட்டுருக்கோம். எனக்கு ஃபஸ்ட்டு வந்து எந்த காலில் எந்த பெயினும் இல்லை. எங்கேயாவது ட்ராவல் பண்ணால் வீக்கம் இருந்துச்சு. ஜஸ்ட் அதை பார்க்கலாம், என் ஹஸ்பண்ட் ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்தது தான். வந்து பார்க்கும்போது அந்த ட்ரீட்மெண்ட்டில் எனக்கு வெரிகோஸ் வெயின் ஸ்டார்டிங் இருக்குது அப்படின்றத கண்டுபிடிச்சி சொன்னாங்க. இப்போ அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க எடுக்க எனக்கு பெயின்லாம் நல்லா ரிலீஃப் ஆச்சு, அந்த வீக்கம்லாம் குறைஞ்சிருச்சு. ஜஸ்ட் இங்கே வந்துட்டு போகிறதே எனக்கு ஒரு அந்த ட்ரீட்மெண்ட்டே எடுக்கிறது முன்னாடி எனக்கு நல்ல ரிலீஃப் இருக்குது இங்கே வந்துட்டு போகிறது. அதுக்கடுத்து என் அப்பாவை கூப்பிட்டு வந்திருக்கோம். வெரிகோஸ் வெயின் இருக்குது அப்படின்றத செக் பண்ணோம், இருக்குன்றதுனால அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். என்னோட ரிலேட்ஸ் நிறைய ரிலேட்டிவ்ஸ் நிறைய பேரை கூப்பிட்டு வந்திருக்கேன். இங்கே வந்து செக் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் திருப்தி இருக்குது. இங்கே ஒர்க் பண்ணுற எல்லாருக்குமே நான் ரொம்ப thanks சொல்கிறேன். என்னோட ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து நான் சொல்கிற ஒரு thanks வந்து எங்கள் ஃபேமிலியோட சேர்ந்து சொல்கிற மாதிரி எல்லாருக்குமே ரொம்ப thanks. Niirahhs இன்னும் நல்லா வரணுன்றது என்னோட வேண்டுகோள்.